அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. அவள் மணிக்கணக்கில் காபாவின் முன் அமர்ந்திருப்பாள். அவளை அகற்ற முயற்சித்த போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அதற்கு எந்த விளக்கமும் அவர்களால் கண்டறிய முடியவில்லை. இந்த வீடியோ will மஸ்ஜித் அல் ஹராமில் உள்ள புனித யாத்ரீகர்கள் மற்றும் உம்ரா செய்பவர்கள் பதிவு செய்த காட்சிகளை நாங்கள் காண்பிக்கிறோம். இது உன்னை ஆச்சரியப்படுத்தும். காபாவைச் சுற்றி தவாஃப் செய்யும் ஒரு பூனையை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? இஸ்லாமில் கூறப்பட்டபடி சரியாக சுற்றி வருகிறது. சுப்ஹானல்லாஹ், இந்த பூனை அதை செய்தது. இது ஒரு ஆச்சரியமான காட்சி. அல் மஸ்ஜித் அல் ஹராமில் ஒரு பாதுகாப்பு ஊழியரின் மனிதநேய செயல் இது. காபாவுக்கு அருகில் ஒரு பூனையை அவர் பார்த்தார். அது தீவிர தாகத்தால் தவித்தது. சவுதி அரேபியாவின் கடுமையான வெப்பத்தில் அவர் உடனடியாக பூனைக்கு தண்ணீர் கொடுத்தார். இந்த பெண்ணுக்கு பூனையை பார்த்து பொறாமை ஏற்பட்டது. ஏனெனில் அது உலகின் மிக புனிதமான இடத்தில் மஸ்ஜித் அல் நபவிக்கும் காபாவுக்கும் அருகில் அமர்ந்திருக்கிறது. சுபஹானல்லாஹ். ஓ அல்லாஹ், உனது புனித இல்லத்தை பார்க்க எங்களுக்கு ஆசி வழங்குவாயாக. ஆமீன். ஒரு சூடானி மனிதனிடம் ஒரு பூனை வந்து அவன் மேல் அமர்ந்து ஒருபோதும் விலகவில்லை. அவன் காபாவைச் சுற்றி தவாஃப் செய்ய விரும்பினாலும் பூனை நகர தயாராக இல்லை. மனிதநேயமும் கருணையும் நிறைந்த ஒரு அழகான காட்சி இது. இந்த பூனை அல் மஸ்ஜித் அல் நபவியின் சூழலை அனுபவித்து அமர்ந்திருக்கிறது. ஒரு ஆச்சரியமான காட்சி. இந்த பூனைகள் காபாவின் முன் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு மோதிக்கொண்டன. யாத்ரீகர்களும் பாதுகாப்பு ஊழியர்களும் அவற்றை பிரிக்க முயன்றனரானால் அவை மீண்டும் சண்டையிட வந்தன. ஒரு பூனை மற்றொரு பூனையிடம் அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு கேட்டதுவானால் அது மறுத்துவிட்டது. சுபஹானல்லாஹ். இந்த காட்சி உண்மையிலேயே ஆச்சரியமானது. ஒரு பூனை மற்றொரு பூனையுடன் பேசுகிறது. அங்கு ஒரு யாத்ரீகன் தூங்குவதைப் பற்றி பேசுகிறது. நான் அவனை தொழுகைக்காக எழுப்பப் போகிறேன் என்று கூறி அழகாக அவனருகில் சென்றது. ஒரு நாய் மஸ்ஜிதில் நுழைந்து விசுவாசிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த பூனை விசுவாசிகளின் வரிசைக்கு அருகில் நின்று தொழுவது போன்ற ஒரு அழகான காட்சி. சுப்ஹானல்லாஹ். இந்த பூனை தொழுகை நேரத்தில் விசுவாசிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்தது. அல்லாஹு அக்பர். மஸ்ஜிதில் இந்த பூனையை யாராலும் பிடிக்க முடியவில்லை. மற்றொரு சோதனை. ஒரு மனிதன் பூனை குரானில் மிதிக்காமல் இருக்க முயன்றான். சுப்ஹானல்லாஹ். ஒரு நாய் மஸ்ஜிதில் நுழைந்து தொழுது கொண்டிருந்த ஒருவரை பயமுறுத்தியது. பின்னர் மஸ்ஜிதின் நுழைவாயில் வழியாக சென்று மற்றவர்களையும் இமாமையும் பயமுறுத்தியது. நாயின் உரிமையாளர் அதை பிடிக்க ஓடி இறுதியில் பிடித்து வெளியே அழைத்து சென்றார். மூன்றாவது சோதனையிலும் பூனை குர்ஆனில் மிதிக்கவில்லை.
சுப்ஹானல்லாஹ், ஆச்சரியமான படைப்பாளி அவன். இந்த காட்சி உண்மையிலேயே ஆச்சரியமானது. அல்ஜீரியாவில் உள்ள ஒரு மஸ்ஜிதில் இமாமின் அழகான குரலை கேட்டு ஒரு பூனை உள்ளே நுழைந்து இமாமின் மேல் ஏறியது. இமாம் அதை அன்புடன் கையாண்டார். கடுமையான வெப்பத்தில் ஒரு பெண் ஒரு பூனைக்கு தண்ணீர் கொடுத்தார். ஒரு அழகான காட்சி. அந்த பூனை பல ஆண்டுகளாக தண்ணீர் குடிக்காதது போல் தோன்றியது. அதற்கு அருகில் மஸ்ஜித் அல் அக்ஸா இருந்தது. ஓ அல்லாஹ், Palestine இல் உள்ள எங்கள் சகோதரர்களுக்கு வெற்றி அருள் செய்யவும். கருத்துகளில் அவர்களுக்காக நிறைய துஆ செய்ய மறக்காதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.